அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து 6000 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ஒரு பைக் பார்க்கிங் ஒன்று இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை வண்டியூருக்கு பக்கத்தில் வரும். வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. வாடகை 6000 ரூபா, அட்வான்ஸ் 30,000 ரூபா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். வெறும் 29 ரூபா தான் மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு. 29 ரூபா கட்டிட்டு வந்தீங்கன்னா ஓனர் நம்பர் தரப்படும். வேறு எந்தவித கமிஷனும் கிடையாது. வீடு வந்து நார்மலான வீடு தான். 6000 ரூபா வாடகை, 30,000 ரூபா அட்வான்ஸு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். மெயினான ஏரியா தான்.